இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரகசியத்தை பற்றி சொல்ல போகிறேன். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல், நம்மளுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய பவர் எல்லாமே அதிகமா ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்ட இடம் என்றால் இந்த உள்ளங்கை தான். இதுல நிறைய எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இங்க சேர்ந்து இருக்கும். அதனால தான் நாம இப்ப முன்னொரு காலத்தில் எல்லாரும் யாரா வந்தாங்கன்னா வணக்கம் கூறி நாம அவங்கள வரவேற்கிறோம் இல்லையா? ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லாரும் கை கொடுக்கிறோம். இப்ப கை கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு போயிடும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் கோபம், எரிச்சல், ஆத்திரம் அத்தனையும் நீங்கள் ஈர்த்து விடுகிறீர்கள். அதனால் தான் யோசிக்கிறீங்க, இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்சோம், கோபம் அதிகமா வருது, டென்ஷன் அதிகமா வருது. அதனால ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, யாருக்கும் கை கொடுக்காதீர்கள். உங்களுடைய சக்தி, உங்களுடைய பலன், நீங்க சேர்த்து வைத்த புண்ணியங்கள் எல்லாம் அடுத்தவங்களுக்கு போயிரும். அதனால் யாருக்கும் கை கொடுக்க கூடாது. வணக்கம் கூறி வரவேற்பு செய்வது மகத்துவமானது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you. Subscribe பண்ணுங்க.